டாக்டர், அதாவது டாக்டர், நீங்க சொன்னது போல கை கால்லாம் நல்லா தானப்பா இருக்கு, உழைச்சு சம்பாதிக்கலாம்ல அப்படின்னு சொன்ன மாதிரி இவங்கள நீங்க சொல்ற மாதிரி கடந்த 15 வருட காலமா தான் இவங்க இதையே முழு நேர வேலையா செஞ்சு அந்த ஒரு நேர வயிற்றுக்காகவும் அந்த கறிக்கஞ்சி சாப்பிடுறதுக்காகவும் அவங்க இந்த வேலையை தொடர்ந்து, ஏன்னா நான் இவர் போய் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போனானா கூட அங்க வந்து வடுக வந்தேரி பாளையக்கார பேய்களே, இன்னொன்னு ஒரு வார்த்தை, வாடகை தாய்க்கு பிறந்தவர்கள்.
சொல்லுங்க.
நாம தமிழ் தாயை நம் தாயின்னு சொன்னா அதுக்கு வாடகை தாய், உன் தாயை சொல்லாம நீ ஏன்டா வாடகை தாயை சொல்ற? இது எல்லாமே அங்க அந்த பிறமொழியாளர்களை சிங்களத்துல எப்படி எதிர்த்தாங்களோ அது போல இங்கேயும் எதிர்க்கணும் போல. இது ஒரு மொழி குடும்பம்டா, இந்த மொழியிலிருந்து உருவானதுதான் இது. 500 வருட காலமா அண்ணன் தம்பியா பழகி தமிழை நாங்களும் நேசிச்சு அது நம்ம எழுதின புத்தகத்தெல்லாம் எரிச்சிருவாங்களா, நம்ம எழுதின விஷயங்கள் எல்லாம் அழிச்சிருவாங்களா? தினந்தோறும் இதனுடைய வன்மம் குழந்தைங்க அந்த 4th standard படிக்கக்கூடிய ஒரு மாணவன் இடத்துல சக மாணவன் வந்தேரி அப்படின்னு சொல்றத அவன் வீட்டுல போய் தாயிட்ட வந்தேரினா என்னம்மா அப்படின்னு நம்ம சொந்தக்கார பையன் கேட்ட விஷயத்தையும் நீங்க ஒரு நாள் சொன்னீங்க. அதை கேட்கிறப்ப எனக்கு தூக்கமே இல்லை டாக்டர். நம்மளை விடவா இவங்க தமிழ் நல்லா பேசிட போறாங்க, நம்மளை விட அதிகமா தமிழை இவங்க நேசிச்சிட போறாங்க. ஆக ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் இந்த குறிப்பிட்ட 0.1% இந்த தமிழ் தீவிரவாதிகள் ஒட்டுமொத்த மக்களுக்குமே வேற ஒரு விஷயத்தை கற்பிக்கணும் அப்படின்ற முயற்சியில ஈடுபட்டுட்டு வராங்க. இதுல உங்களுடைய குரல் நீங்க கடுமையா நீங்க எழுப்பிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம்னாலும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் உங்க கூட இருக்கிறோம் டாக்டர். நீங்க எந்த ஒரு தருணத்திலையும் நீங்க வந்து எங்களுடைய மொழியாவும் எங்களுடைய வலியையும் நம் வீட்டு பெண்களுடைய வலியையும் நீங்க பிரதிபலிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிறப்போ சட்ட பிரகாரம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நீங்க சொல்லிட்டு இருக்க இந்த கருத்துக்கள் எல்லாம் ஒரு தனி மனிதனோ ஒரு கூட்டமோ எதிர்த்து எதுவும் செஞ்சிட முடியாது. உங்களோட என்றும் நாங்கள் இருப்போம். நீங்க சொன்ன அந்த தமிழ் தீவிரவாதம்ன்ற கருத்துக்கு சரியான ஒரு விளக்கத்தை சொல்லி அது வந்து இந்த குணாதிசயங்களோட செயல்பட்டு இருக்க உங்களை குறிப்பிட்ட சாராரை அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப அற்புதமான கருத்து டாக்டர். இதன் தொடர்ச்சியா இது ஒரு துணை, இதனுடைய தொடர்ச்சியா நான் ஒரு சில கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் டாக்டர். நேற்றைய தினம், அதாவது டிசம்பர் 1 அந்த IPS மாநாடு ஒரிசா புவனேஸ்வர்ல நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த மாநாட்டுல நம்ம திருச்சி SP mister Arunkumar அவர்கள் வந்து பேசுறப்ப அவர் சொல்றாரு, அவருக்கு கிடைக்கப்பட்ட நேரத்துல ஒரு பிரசன்டேஷன், PPT presentation போட்டு, ஏன்னா இது சைபர் கிரைம் வந்து எப்படி நடக்குதுன்ற டாபிக்ல பேசப்பட்ட ஒரு தலைப்பின் கீழ் இவர் பேசுறப்போ நீங்க என்ன எப்படி சொல்றீங்க? நான் இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்ன்ற எக்ஸ் தளம் மூணுத்துக்குமே 3 FIR போட்டு இது யாரெல்லாம் பண்ணாங்கன்னு நான் கேட்டும் இன்னும் வந்து என்னால கண்டுபிடிக்க முடியலன்றத இது பிரதமர் தலைமையிலையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தலைமையில நடக்கக்கூடிய வருடாந்திர நடக்கக்கூடிய மாநாட்டுல எஸ்பி அவர்கள் தெளிவா சொல்றாரு, என்னையும் என் மனைவி என்னோட பேட்ச்மேட் அவங்களையும் என் குழந்தை மார்பிங் பண்ணி குழந்தைகளையும் குறிப்பா குழந்தைகளையும் கூட மார்பிங் பண்ணி இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வந்து இது பண்ணிருக்காங்க, மார்பிங் பண்ணி போட்டோஸ் பிக்சர்ஸ்.
மனைவி, ஃபேமிலி, குழந்தைகளை சொல்லுங்க, குழந்தைகளையும் கூட பரத், அப்ப மட்டும் இல்ல, இன்னைக்கு சீமான் ஒரு இது கொடுக்கார் பேட்டி, அதுலயே வருண் ஐபிஎஸ் மிரட்டுறாரு. எங்களுக்கு மட்டும்தான் குழந்தை இருக்கா, உங்களுக்கு மட்டும்தான் குழந்தை இல்ல இருக்கலாம், எங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டி இல்லையா, நீங்க எவ்வளவு நாள் இப்படி சர்வீஸ்ல இருந்துருவீங்க ஐபிஎஸ்ல, என்னைக்காவது கீழே வந்துதானே ஆகணும். இன்னும் மிரட்டுறாரு. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா பம்முறாரு. ஏன்னா வருண் ஐபிஎஸ் நல்ல ஆப்பு மாதிரி தான் சொருகி இருக்கிறாரு. வருண் ஐபிஎஸ் எங்க சொல்லணுமோ அதுல வந்து இவங்க என்னென்னலாம் பேசுறாங்க கிரவுண்ட் லெவல்ல, சைபர் ஸ்பேஸ்ல, அதாவது இந்த மாதிரி மீடியாவுக்குள்ள, சோசியல் மீடியாவுக்குள்ள வந்து இவங்க என்னென்னலாம் பண்றாங்கன்னு சொல்றாரு. இப்ப நானே சொல்றேனே, இந்த இவனு பாரிசாலனும் சொல்லுங்க
டாக்டர் டாக்டர் மன்னிக்கணும், என்னுடைய கேள்வியை முடிச்சுக்கிறேன். நீங்க அது முழுமையா நீங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் டாக்டர்.
சொல்லுங்க.
அதாவது நீங்க இப்ப ஆபீசரா இருக்கீங்க, ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னர் உங்களை அசால்ட் பண்ண கூட தயங்க மாட்டோம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி கமெண்ட் பாக்ஸ்ல போய் இவ்வளவு த்ரெட் எனக்கே இருக்கு அப்படின்னு அவர் பேசுறாரு. சோ இதை பத்தின உங்களுடைய முழு பார்வையும் உங்க கருத்துக்களையும் பகிரணும்.
நான் வந்து நீங்க சொல்றதை நான் பார்க்கல அந்த கமெண்ட் செக்ஷனை. ஆனா இன்னைக்கு வந்து இவர் சீமான் வந்து அதை வந்து இப்ப ஒரு பேட்டியில இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு, அதுல சொல்றாரு, எத்தனை நாளைக்கு நீங்க ஐபிஎஸ்ஆ இருக்கிறீங்க, என்னைக்காவது இறங்கி வந்துதானே ஆகணும், அதுல இருந்து அன்னைக்கு பாத்துக்கிடுவோம் அப்படின்றாருன்னா இது எவ்வளவு பெரிய மோசமான மிரட்டல். இவர் எதை வச்சு எந்த வகையான இவர் உண்மையிலேயே இவர் சுயநினைவோட தான் பேசுறாரா அப்படிங்கிறதே நமக்கு சந்தேகமா இருக்கு. வேற ஏதாவது போதையில எதுவும் இருக்கு? ஏன்னா அவர் அடிக்கடி போதையில இருக்கிறாருன்னு சில இதுல யூடியூப்கள்ல பாக்குறோம், உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா சுயநினைவுல இருக்கிறவங்க ஒரு சர்விங் போலீஸ் ஆபீசரை பத்தி இப்படி ஒரு கமெண்ட்டை இப்படி சொல்லுவாங்களான்னு தெரியல. அரசியல்வாதிகளுக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கா, ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு அரசியல் கட்சி வச்சுக்கிட்டா என்ன வேணா பேசலான் இருக்கான்னு தெரியல. ஆனா இன்னொரு வகையில பார்த்தா பம்முறார் அப்படியேமோ, நாங்க தமிழ் பேசுனா தமிழ் தீவிரவாதியா, நாங்க தமிழ் உணர்வா இருந்தா நாங்க தமிழ் தீவிரவாதி. இவர் தமிழ் பேசுனதுக்காக எல்லாம் நீ தீவிரவாதின்னு சொல்லல, இவர் சொல்ல வேண்டியதானே. இப்போ ஆமாம் நாங்கள் பிரிவினைவாதிகளோ தான் எப்ப சொன்னாரு, தெலுங்கனோடு தான் போ அப்படின்னாருல, இப்படி அப்படி விட்டுக்கிட்டு இப்படி வச்சுட்டு அதை இப்ப சொல்ல வேண்டியது. ஆமா நாங்க பிரிவினைவாதிகள் தானே சொல்ல வேண்டியதானே, இல்லையே நாங்க தமிழ் அப்படி அப்படி பம்புறாரே ஏன்?
பம்முறாரு. இவர் என்னென்ன பேசினாரு? தெலுங்கு பேசுறவன் எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வெளியில போகணும், பச்சை மட்டையால வேற அடிச்சு விரட்டுவோம், என்னென்ன பேசினாரு. காலம் வரும் வரை காத்திருந்து கருவறுப்போம். இன்னும் ஒண்ணு ரெண்டா நம்ம ஏற்கனவே நிறைய பத்தி பேசிட்டோம், நிறைய பேர் தெரியும், அதை விடுங்க. தீவிரவாதி பிரிவினைவாதி இல்லைன்னா தியாகி சங்கரலிங்கனார் நினைவு பண்றாங்க, ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. அந்த மீட்டிங் இவர் கூட்டிருந்தது யார் யார் தெரியுமா? காலிஸ்தான் தீவிரவாதிகள், தால் கல்சா அப்படிங்கிற காலிஸ்தான் தீவிரவாத அமைப்பு. அவன் ஏற்கனவே அங்க பஞ்சாப்ல அங்க இதுல எல்லாம் வந்து பிளைட்டுக்கே பாம்பு வச்சவன், சில இடங்கள்லயும் பாம்பு வச்சவன். இவனை கூப்பிட்டு அந்த தால் கல்சா அமைப்புக்காரங்களை இங்க கூப்பிடுறாங்க. இவங்க தீவிரவாதி இல்லைன்னா அங்க பாம்பு வச்ச தீவிரவாதி எதுக்காக இங்க கூப்பிடுறாங்க? அடுத்தது நாகாலாந்து பிரிவினை, நாகாலாந்தை எங்களுக்கு பிரிச்சு கொடுன்னு கேட்கிற பிரிவினைவாதிகள். அதுக்கப்புறம் மணிப்பூர்ல இதே மாதிரி தீவிரவாதம் பிரிவினைவாதம் பிரிச்சு எங்களுக்கு பிரிச்சு கொடுங்கன்னு கேட்கிறவங்க, இல்ல இங்க இருந்து மத்தவங்க எல்லாம் வெளியேத்துங்கன்னு சொல்ற பிரிவினைவாதிகள், அசாம்காரங்க, இப்படி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இவங்க இதை பேசுறாங்க. இவங்க என்னத்துக்கு, இவங்க தான் நாலு அப்படி பிரிவினை பேசல, இவங்களெல்லாம் ஏன் கூப்பிட்டாங்க? இதுல மணியரசன் வேற சொல்றாரு, நம்மளை விட அவங்க எல்லாம் வேகமா இருக்காங்க, அவங்க எல்லாரும் பேசி முடிச்சாங்க. முதல்ல ஒவ்வொருத்தராம இந்த காலிஸ்தான் அமைப்பு, காலிஸ்தானியர் பேசுறவங்க தனி.